ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பேருந்து நிலையத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திமுக அமைச்சர் பொன்முடி சில நாட்களுக்கு முன்பு மேடையில் பேசுகையில் பெண்களை அவமதித்தும் ஆபாசமாக பேசியதை வன்மையாக கண்டித்தும் பதவி விலக கோரியும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவருமான தமிழழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கலந்து கொண்டு திமுக அரசையும் திமுக அமைச்சர் பொன்முடியையும் கண்டித்து கோஷங்களை எழுப்பி கண்டன உரையாற்றினர். இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை, மகளிரணி உட்பட ஏராளமான பெண்கள் மற்றும் தொண்டர்கள் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் பற்றிய இந்த பத்தம்ச கோரிக்கை எங்கள் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வென்றுவிட்டோம், நீதிமன்றம் வாழ்க சொன்னியா இல்லையா? இன்னைக்கு நீட்டை நிறுத்துறது உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் இருபத்தி எட்டுல நிறுத்திருக்கான். அப்ப பொன்முடியை கண்டிக்கின்றோம்,
பொன்முடியை கண்டிக்கின்றோம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக முன்னாள் நல்ல ஒன்றிய தெற்கொன்றிய தலைவர் அண்ணன் உட்காருங்க, அண்ணன் உட்காருங்க. படுத்தவில்லை, வெளியே வரவில்லை. அதுக்கு காரணம் பத்திரிகை, பத்திரிகையும் ஊடகங்களும் தான் காரணம். எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சி
திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் பெண்களை ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திண்டிவனம் காந்தி சிலை அருகே திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் பெண்களை ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் தீனதயாளன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், ஏழுமலை, மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், தமிழ்ச்செல்வி, செல்லபெருமாள், ஜெயபிரகாஷ், சக்திவேல், வடபழனி, விஜயகுமார், பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகரமன்ற உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், கார்த்திக், சரவணன், அதிமுக நிர்வாகிகள் தளபதி ரவி, ராஜேந்திரன், பன்னீர்செல்வம், முருகன், உதயகுமார், ரூபன்ராஜ், பிரகாஷ், ஜெயஸ்ரீ உள்ளிட்ட நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷமிட்டனர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்று வருகிறது.
நன்றி உரை இளைஞரணி நகர செயலர், மகளிரணி நகர செயலர்.
தெரியாத நாயே, நாகரிகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாகரிகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு, பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, இல்ல திருநாய்க்கு பிறந்தவனா, இல்ல திருநாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, இல்லை தெருநாய்க்கு பிறந்தவனா, இல்லை தெருநாய்க்கு பிறந்தவனா, பெண்களை இழிவாக
என்ன நடந்தது? சேட்டை வாரி அடிச்சாங்க. யாருங்க அடிச்சாங்க? உன் கட்சியுடைய அசிங்கத்தை படுத்துறதுக்கு, உன்னை அசிங்கப்படுத்துறதுக்கு, உன்னை.
ஆண்டிப்பட்டி நகர் பகுதி ஊர்காத்த மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் பகுதிக்குட்பட்ட பாப்பம்மாள்புரம் பகுதியில் அமைந்துள்ள பழமையான ஊர்காத்த மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சித்திரை முதல் நாளில் இருந்து காப்பு கட்டி விரதம் இருந்த நூற்றிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். அக்னி சட்டி எடுத்து ஆண்டிப்பட்டி நகர் பகுதி முழுவதும் மேலத்தாளம் முழங்க ஊர்வலமாக வந்த பக்தர்கள் கைகளில் அக்னி சட்டி ஏந்தியும் வாயில் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். நகர் பகுதி முழுவதிலும் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் இந்த விழாவினை கண்டுகளித்தனர். இதையடுத்து ஊர்காத்த மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது.
செங்கல்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஒன்றிணைந்து செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக வருகின்ற மே பதினொன்று அன்று சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் சிறப்பு ஆலோசனை கூட்டம் மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆறுமுகம் தலைமையில் சிங்கபெருமாள் கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் வன்னியர்களின் சித்திரை முழு நிலவு தீப விழா மாநாடு நடைபெற உள்ளதாகவும் மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் கலந்து சிறப்பாக ஏற்பாடு செய்ய உள்ள செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெற உள்ள சித்திரை முழுநிலவு விழாவில் வன்னியர்கள் மற்றும் மாற்று சமூகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பிக்க வன்னியர் சங்க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெறவுள்ள வன்னியர்களின் சித்திரை முழுநிலவு விழாவில் கலந்து கொள்ள அழைப்பிதழ் வழங்குவது குறித்து வன்னியர்கள் மற்றும் மாற்று சமுதாயம் அனைவரையும் கலந்து கொள்ள அழைப்பிதழ் வழங்கி அழைத்து மிக சிறப்பாக சமூக நீதி போராளி மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகால போராட்டமாக நடைபெற்று வரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிடவும் மிக போராட்டத்திற்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கும் வன்னியர் சித்திரை முழுநிலவு விழாவில் அனைத்து சமுதாய மக்களும் சமூக நீதி போராளி போராட்டத்திற்காக கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கலந்து கொண்டு சமூக நீதியை வென்றெடுக்க மிக சிறப்பாக செயல்பட செங்கல்பட்டு மத்திய, வடக்கு, மேற்கு, தெற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட, மாநில, ஒன்றிய, கிளை, நகர நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் அரியலூர் வைத்தி, ஒன்றிய பெருந்தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலர் காயார் ஏழுமலை, பாட்டாளி மக்கள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, தெற்கு மாவட்ட மாநாட்டுக்குழு பொறுப்பாளர் வெங்கடேசன், வன்னியர் சங்க மத்திய மாவட்ட தலைவர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் கோபால் கண்ணன், பாட்டாளி மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த அமைப்பு தலைவர் வாசு, மறைமலை நகர் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மறைமலை நகர் நகர தலைவர் தினேஷ், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் சிங்கை சத்யா, ராமகிருஷ்ணன் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது.
எல்லா பகுதி செயலாளரும் நல்லா கூட்டம் நடத்துனாங்க.
நாடு தமிழகம் அல்ல, இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவிற்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சொந்தங்கள் சாதாரணமான பொறுப்பாளர்கள் அல்ல. அதே போல மகாபலிபுரம் மாநாடு அசாதாரணமாக, அதாவது.
சாதாரண நோட்டீஸ் முதல்ல நோட்டீஸ் அந்த துண்டறிக்கை எல்லாம் வர ரொம்ப விவரமா அனைத்து ஜாதி மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை அதில் பிரதிபலிக்கிறது. அந்த அழைப்புதல் கொடுங்க. ஏன்னா அன்றிலிருந்து வன்னியர் வன்னியர்கள் மட்டும் கொடுக்கலாம்.
வாகனங்களை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த ஐம்பத்தோரு வாகனங்களுக்கு மேற்கொண்டு போகுமே தவிர அது நிச்சயமாக குறையாது என்பதை இந்த நேரத்திலே.
நடத்துறேன்னு சொன்னாங்க. மிக சிறப்பாக நடத்துவதற்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு என்றும், இந்த பகுதியில் அனைத்து பகுதிகளிலும் ஏராளமான பதாகைகள் அமைப்பதெனவும் கொடிகளை கட்டு கட்டுவதற்கான முயற்சி எடுத்து வருகிறார்கள். இந்த மாநாட்டிற்கு பொதுமக்களுக்கும் எந்த
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி எட்டு நபர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் மாவட்டத்தில் சுற்றுலா சென்ற அப்பாவி பொதுமக்களை தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இதற்கு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பழைய நகராட்சி அலுவலகம் எதிரில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் உயிரிழந்த இருபத்தி எட்டு நபர்களின் ஆன்மா சாந்தி அடைய மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். மேலும் தீவிரவாதிகளுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். இதில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், நகர தலைவர் தீனா, பொருளாளர் பாலாஜி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, மண்டல தலைவர்கள், மகளிர் அணியினர், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உலக புத்தக தின விழாவை முன்னிட்டு இல்லம்தோறும் நூலகம் எனும் நோக்கில் தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கத்தின் கிளை செயலாளர் இல்லத்தில் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது.
உலக புத்தக தின விழா நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இல்லந்தோறும் நூலகம் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தில் கோவில்பட்டி கிளை செயலாளர் பாபுஜா இல்லத்தில் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர் உதயசங்கர் கலந்து கொண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். இதில் சுமார் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் பல்வேறு தலைப்புகளில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கிளை தலைவர் ஆசிரியர் மணிமொழி நங்கை, எழுத்தாளர்கள் ராஜலட்சுமி, நாராயணசாமி, தங்க துரையரசி, கிளை பொருளாளர் ஆசிரியர் கண்ணகி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அது என்ன சீன பெருஞ்சுவர் என்ன மறைச்சிக்கிட்டு சார், நீங்கள் அந்த சீன பெருஞ்சுவர் நாட்டு
கண்ணகி தெரியுறாங்களாடா? நான் மறைச்சிருக்கேனா?
இல்லை இல்லை மறைக்கல மறைக்கல மறைக்கல.
இல்ல இல்ல, எல்லாரும் எல்லாரும் தெரிகிறீர்கள்.
டீச்சர் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போங்க.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அரசு பதிவேட்டை காணவில்லை என அதிகாரிகள் மீது பொதுமக்கள் புகார்.
பெண்ணாடம் அடுத்துள்ள அரியராவி கிராமத்தை சேர்ந்த திருநாவுக்கரசு என்பவர் பொதுமக்களுடன் வட்டாட்சியரை நேரில் சந்திக்க வந்தார். அப்போது வட்டாட்சியர் அலுவல் பணிக்காக வெளியே சென்றதால் விரக்தியடைந்த திருநாவுக்கரசு மற்றும் பொதுமக்கள் செய்தியாளர்களை சந்தித்து தங்களின் குறைகளை முறையிட்டனர். அப்போது அரியராவி கிராமத்தில் புல எண் இருபத்தி நான்கு என்ற அரசுக்கு சொந்தமான இடத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் நிரந்தரமாக அமைத்து தரவும் அப்பகுதியில் உள்ள தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்றித்தர வேண்டி பலமுறை மனு கொடுத்தும் திட்டக்குடி வட்டாட்சியர், பெண்ணாடம் வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்டோர் கூட்டு சேர்ந்து அப்பகுதியை ஆக்கிரமித்த தனிநபருக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் தனிநபருக்கு சொந்தமான இடத்தில் ரகசியமாக நெல் கொள்முதல் செய்வதாகவும் திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள பதிவேட்டை காணவில்லை என்று அரசு அதிகாரிகள் கூறுவதாகவும் திருநாவுக்கரசு மற்றும் கிராம மக்கள் செய்தியாளர்களை சந்தித்து அடுக்கடுக்காக குற்றம் சாட்டினர். மேலும் இதுகுறித்து விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியரிடம் மனுவாகவும் கொடுத்திருப்பதாகவும் நடவடிக்கைக்காக காத்திருப்பதாகவும் நடவடிக்கை இல்லையெனில் சாலை மறியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.
திருநாவுக்கரசு. நாங்கள் வந்து நல்லூர் ஒன்றியத்தில் பஞ்சாயத்து கிளர்க்கு கிட்ட வந்து லெட்டர் வாங்கி, முத்துப்பாண்டியன் அவர்கிட்ட கிளர்க்கு கிட்ட வந்து லெட்டர் வாங்கி பிடிஓ கிட்ட சப்மிட் பண்ணியிருந்தோம். பிடிஓ கிட்ட இருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், புலையன் இருபத்தி நாலு அப்படிங்கிற இடத்த பஞ்சாயத்து இடத்த அளந்து அந்த இடத்துல டிஎன்சி சென்டர் பொதுமக்கள் நலனுக்காக கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி கலெக்டர்கிட்டையும் ஆர்டிஓ கிட்டையும் லெட்டர் கொடுத்து மனு போட்டு பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல அளவீடு பண்ணுறத ஒரு தனிநபர் வந்து அத்துமீறி ஆக்கிரமிப்பு பண்ணி மொத்த இடத்தையும் அவரோட அண்டரில் வச்சிருக்காரு. அந்த இடத்த செக்ரிகேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிடிஓ கிட்ட இருந்து லெட்டர் கொடுத்துருந்தோம். அவங்க தாசில்தார் அலுவலகத்துக்கு பதினாலு ரெண்டு.
திண்டிவனம் அருகே உள்ள மயிலம் காவலர் பயிற்சி பள்ளியில் காவல்துறை இயக்குனர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த கொல்லியங்குடம் பகுதியில் அமைந்துள்ள மயிலம் காவலர் பயிற்சி பள்ளியில் பயின்று வரும் பெண் காவலர்களுக்கு வகுப்பறையில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் பயிற்சி முடித்த பின் பொதுமக்களிடம் எவ்வாறு பங்காற்ற வேண்டும் என்பது குறித்தும் சந்தீப் ராய் ரத்தோர் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அதேபோல் பயிற்சி பள்ளி மாணவிகளிடம் அவர்களுக்கு வழங்கப்படும் வசதிகளில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளனவா என்றும் கேட்டறிந்தார். மேலும் பயிற்சி பள்ளியில் அனைத்து துறைகளுக்கும் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அங்கு பணியில் உள்ள ஊழியர்கள் எங்கிருந்து வருகின்றனர், அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட போக்குவரத்து வசதிகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதை கேட்டறிந்தார்.
Come. One can come here also. Good. Come.
Well, so இன்னைக்கு வரைக்கும் மேக்ஸிமம் இன்டோர்ல எவ்வளவு கிளாஸஸ் முடிச்சிட்டீங்க நீங்க? பட் பஸ்ல போவீங்களா? பாட்டி ஸ்டாண்ட் it sit easy.
Villupuram மாவட்டம் மரக்காணம் வட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய்த்துறை அலுவலகர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மரக்காணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ஒரு மணி நேரம் வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது தொடர்பாக மரக்காணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அலுவலர்கள் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் பொதுச் செயலாளர் சுந்தரலிங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்க மாவட்ட தலைவர் கண்ணன், டி எல் ஆர் ஓ ஏ மாவட்ட செயலாளர் திருமுருகன், தமிழ்நாடு வருவாய் ஊழியர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சத்ய லட்சுமணன் இவர்களின் தலைமையில் மேற்படி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. டி என் ஆர் ஓ ஏ மாவட்ட இணை செயலாளர் வெங்கடாபதி, கிராம நிர்வாக அலுவலர் வட்ட தலைவர் ஹரிதாஸ், கிராம ஊழியர் மாவட்ட துணைத் தலைவர் பாலராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
லட்சுமணன் அவர்கள் நாளைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது தொடர்பாக அவருடைய கருத்தை கூறுவார்.
மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில சங்கத்தின் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நடைபெறுகின்ற இந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பு நம்முடைய தோழர்கள் அனைவரும் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அடுத்ததாக
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு வந்து ஒருத்தர் தான் வராங்க. அப்படின்னு ஒரு போராட்டம்னா எல்லாருமே நம்ம வந்து கலந்துக்கினாக்கா நம்மளோட கோரிக்கை வெற்றி பெற முடியும். சங்கம் இந்த கூட்டமைப்பு சிறப்பாக.
மத்திய செயற்குழு உறுப்பினர் திரு வேங்கடபதி அவர்கள்.
அடிநிலை கீழ்நிலை பணியான ஒட்டுமொத்த சங்கங்களை ஒன்று ஒன்றிணைத்து ஃபெரா என்ற ஒரு.
இவ்வளவு தூரம் நான் சொன்னது காரணம் என்னன்னா, ஒரு சிஎம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் பேர் டிஸ்மிஸ் பண்றாங்கன்னா அப்ப அன்றைக்கு தான் இதை கற்றுக் கொடுத்தது என்பதற்கு சாட்சி எங்களை போன்ற தோழர்கள். நான்.
எந்த வில்லேஜ் கொடுக்காம எல்லாரும் அந்த ரோட்.